எங்க அண்ணன் பிரசவம் நேரம் எங்கே போனாங்க? அவர் வீட்டுல போய் பொருள் எடுக்கல, பைத்துல் மால்ல போய் பொருள் எடுத்து மனைவியை கூட்டிட்டு வந்து நடுநிசியில அவர்களுக்கு உணவும் கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்தார்கள். இது மாதிரி பல்வேறு காரியங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த ஒரு மதரசாவையே அதெல்லாம் நடத்தாங்க. மதரசாக்கள் வசூல் பண்ணி வர்றாங்க. சமீபத்தில் போய் மதரசா பிடிச்சாங்க. 2-3 மதரசாக்கள் வந்து போலின்னு சொல்லி சிங்கப்பூர்ல இருந்து வந்து பிடிச்சி போனாங்க. தப்பு வசூல் பண்றாங்க, அங்கே போனா மதரசா இருக்கிறது இல்லை. இப்படியெல்லாம் தவறு. ஏன்னா அல்லாஹ் ரசூல் வழியை நம்ம பின்பற்றலைன்னு சொன்னா தவறு நடக்கத்தான் செய்யும். அதுக்கு நாம் இலக்காகிறோம், நம்முடைய பணமும் வீணா போகுது. நியாயமான உண்மையான மதரசாக்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. தப்பான மத்த மதரசா வச்சு கூட வந்து வாங்குறாங்க. ஆனா ரசூல்லா என்ன செஞ்சாங்க? பைத்துல் மால் மூலமா மதரசா நடத்துனாங்க. இப்படி பல நல்ல காரியங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? ஒரு பைத்துல் ஜகாத், பைத்துல் மால்ங்கிற அமைப்பு மூலமாக செய்தார்கள். இது என்ன ஒண்ணு. இப்ப நமக்கெல்லாம் ஜக்காத்து தெரியும். ஜக்காத்தை நாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? தர்மம் நினைச்சிட்டு இருக்கோம். ஜக்காத் is not charity, அது தர்மம் அல்ல, அது டாக்ஸ். முதல்ல அதை முதல்ல புரிந்து கொள்ளணும். புரியலைன்னா புரிஞ்சு கொள்ளணும். ஜக்காத்னா என்ன சொல்லுங்க எல்லாருமே? டாக்ஸ். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பேரு மாலுல்லா. அதையும் சொல்லுங்க, மாலுல்லானா அல்லாஹ்வுடைய பணம். நீங்க சம்பாதிச்ச 1 லட்சம் ரூபாயில 2500 ரூபாய் is not your money, இது அல்லாஹ்வுடைய பணம். ரொம்ப சிம்பிள். மொத மனசை தூக்கி எறியணும். அந்த காசை எடுத்து சில்லறை காசு மாத்தி கொடுக்கறது. ஊர்களில் பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல லைலத்துல் கத்ர்ல ஸ்பெஷல் நினைச்சுக்கிட்டு ரூபா நோட்டை மாத்துறது, சேலை வேஷ்டியை மாத்துறது, கூட்டம் கூட்டமா வச்சு கொடுக்கறது. கொடுங்க, உங்க பணத்திலிருந்து கொடுங்க, தப்பு கிடையாது. பகிரங்கமா சதக்கா செய்யலாம், மறைமுகமா செய்யலாம். அதான் அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் பில்லைலி வன்னஹாரி சிர்ரம் வலானியத்தம் லஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம். அவுலியாவாயிருவீங்க நீங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் அவுலியா. இதை செஞ்சுட்டா, இதை செஞ்சுட்டா பகலிலும் இரவிலும் நீங்க மறைமுகமாகவும் தெரியாமலும் நீங்க கொடுத்தீங்கன்னா அலாயின் அவுலியா அல்லா லாஹும் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். அவுலியாவுக்கு என்ன அந்தஸ்தோ பணக்காரர்களுக்கும் அந்த அந்தஸ்து கிடைக்கும். எப்ப கிடைக்கும்? நம்மகிட்ட இருக்க பணத்தை அந்த அளவாக என்ன அளவு இருக்கோ அதை கொடுத்தாலே நம்ம அவுலியா ஆயிடும். அவுலியா என்பது யாரோ ஒருத்தர் இல்லை. இங்க உட்கார்ந்து இருக்க கூட்டத்தில் எவ்வளவு பேர் அவுலியா இருக்கீங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் அவுலியாவா மாறும். சிம்பிள் என்னன்னு சொன்னா, இந்த ஜக்காத்தை எப்படி விளங்கி வச்சிருக்காங்கன்னா, போனா ஜவுளி கடை, பெரிய ஜவுளி கடை போனா ஜக்காத்து சேலைன்னு அவனே கொடுத்துருவான். 100 ரூபா சேலையை 90 ரூபாய்ன்னு கொடுப்பான். ஜக்காத் சேலை ஜக்காத் வேஸ்ட், இதை வாங்கி கொண்டு போய் இங்க கொடுக்குறது. அது வந்து சதக்காலேருந்து நீங்க கொடுங்க, கூட்டம் போட்டு கொடுங்க, தெரியாம கொடுங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஜக்காத் என்பது அதற்குரிய பொருள் அல்ல. முதல்ல உங்க பொருள் அல்ல, அதை எடுத்து நீங்க கொடுக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு பேர் வச்சிருக்காங்க, அவுசாஹுன்னாஸ். திருப்பி சொல்லுங்க எல்லாரும், அவுசாஹுன்னாஸ். ஜக்காத்துக்கு இந்த பேர் என்னன்னா மனிதனுடைய அழுக்கு, மனிதனுடைய விஷம். நான் சம்பாதிச்ச பணத்துல நான் சம்பாதிச்ச பணத்துல அந்த 2000 ரூபாய் என்பது விஷம். அந்த ஒரு துளி விஷம் 97 இருக்கக்கூடிய ஒரு டம்ளர் பால்ல விழுந்தா என்னவாயிரும்? பால் பாலாயிரும், பால் வந்து பாழாயிரும். அப்ப இன்னைக்கு நான் பணக்காரனா இருப்பேன், ஒரு 10 வருஷம் அல்லா விடுவான், அல்லது 20 வருஷம் விடுவான், 30 வருஷம் கழிச்சு நான் பிளாட்பாரத்தில் வந்துடுவேன். ரொம்ப பேருக்கு தெரியாது. பல பெரிய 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 சாம்ராஜ்யங்கள் மட்டுமல்ல, பல பெரிய பெரிய மக்களுடைய நிலைமையெல்லாம் கீழே போனதுக்கு என்ன காரணம்? ஜக்காத்தில் அவர்கள் சரியாக இல்லாதனால அப்படியே கீழே விழுந்துட்டாங்க பல பல குடும்பங்கள். இப்ப ஜக்காத் என்பது மனிதனுடைய அழுக்கு. நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சேன், பிரியாணி வாங்கி சாப்பிட்டேன், காலையில போய் டாய்லெட்டுக்கு போனேன், அதை எடுத்து யாராவது என் பொருள் என் காசுன்னு எடுத்து சோப்பில் வச்சுக்கோமா, ஃப்ளஷ் அவுட் பண்ணிடுவோம். என்ன பண்றோம்? கழிவு வெளியே தள்ளி விடுறோம். அந்த மாதிரி ஒரு அழுக்கு, அது நம்ம பொருள் அல்ல, சம்பாதிச்சது நம்ம தான். இந்த 2000 ரூபா நம்ம பொருள் இல்லை என்பதை முதலிலே நாம நினைத்துக் கொள்ள வேண்டும். இது யாருடைய பொருள்? அல்லாஹ்வுடைய பொருள், அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய பொருள். அல்லாஹ் எப்படி சொன்னானோ அப்படி செய்யவில்லை என்றால் நாம் வந்து வறுமையில சிரமப்படுவோம். இத்தகுல்லா ஹக்க துகாத்திஹி. அல்லாஹ் அடிக்கடி உங்க கல்யாணத்திலையும் சரி ஜும்மாவிலையும் சரி சொல்லக்கூடிய ஒரு வாசகம், அல்லாஹ்வுக்கு பயப்படுங்க. அல்லாஹ் எப்படி சொன்னானோ அப்படி பயப்படுங்க. யாரோ சொன்ன மாதிரியோ உங்க இஷ்டத்துக்கோ பயப்படாதீங்க. அல்லாஹ் தொழுகை எப்படி தொழுக சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னான், ஹஜ்ஜை எப்படி செய்யணும் ரசூலுல்லாஹ் சொன்னான், நோன்பை எப்படி செய்யணும் ரசூலுல்லாஹ் மூலமா சொன்னா, அந்த மாதிரி செய்யுங்க. ஜக்காத்தை எப்படி அல்லாஹ் நமக்கு நேரடியா சொன்னான், இங்கதான் நீங்க யோசிக்கணும். மற்ற கடமைகளை அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமா கற்றுக் கொடுத்தான், ஜக்காத்தை அல்லாஹ்வே நமக்கு கற்றுக் கொடுத்தான். இது வந்து ஃபரீலத்து மினல்லாஹ். இப்ப இன்ஷா அல்லாஹ் கடைசியா ஒரு 5 நிமிஷம் நான் என்னென்ன சொன்னவங்களும் குர்ஆன்ல இருக்கு, நீங்க படிக்க போறீங்க. இது ஃபரீலத்து மினல்லாஹ், அல்லாஹ்விடமிருந்து வந்த கடமை. இந்த ஒரு கடமையை அல்லாஹ் தெளிவா என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கான், எப்படி கொடுக்கணும், எப்படி வாங்கணும், யார் யாருக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கான். நாம தெளிவில்லாம இருக்கும். ஏன்னா குர்ஆனை படிக்கிறது இல்லை நம்ம. இன்னைக்கு வந்து மற்ற பத்திரிகையில படிக்கிற அளவுக்கு கூட ஒரு நாளைக்கு 5-10 நிமிஷம் கூட குர்ஆனுடைய தர்ஜுமாவை நாம் படிக்காதவர்களா இருக்கோம். இப்போ நாம முஸ்லீம் சொல்றது என்ன ரைட் இருக்கு யோசிச்சுங்க. 10 நிமிஷங்க குர்ஆன் யாருக்கு கொடுத்தது? நமக்கு தானே கொடுத்தாங்களா? அது தமிழ்ல இன்னைக்கு தான் அழகா வந்திருக்கே. ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் ஒரு பக்கம் ஒரு நாளைக்கு படிச்சு பாருங்க. நீங்க இந்த இடத்துல வந்து நீங்க இதை விட அழகா பேசலாம். ரொம்ப சிம்பிள். அப்ப அடிப்படையில வந்து உங்களுக்கு வந்து ஜக்காத் என்பது வரின்னு சொல்லியாச்சு, அல்லாஹ்வுடைய பணம், அது வந்து மனிதனுடைய அழுக்கு. இப்ப இந்த பணத்தை எப்படி கொடுக்கணும்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். இப்ப நான் சொன்னேன், தொழுகை இருக்கு. தொழுகையை பத்தி அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? அலிம்சா வச்சுட்டே சொல்றேன். அக்கீமுசலா வர்க்கவு வஸ்ஜுது கிதாபன் மௌகூத்தா. இதை தாண்டி அசர் தொழுகை லொகர் தொழுகைன்னு அல்லாஹ் சொல்ல, 2 ரக்காயத்து ஃபஜருக்கு 3 ரக்காயத்து மகரிப்னு கூட அல்லாஹ் சொல்ல. அல்லாஹ் நாடி இருந்தா ஒரு வரி, இத்தனாயிரம் வரிகள்ல ரக்காத்தைனி ஃபில் ஃபஜரி அர்பா ரக்காத்தன் ஃபில் வஹரி வல் அசரி அழகா சொல்லியிருப்பான். அதை கூட சொல்லல. இந்த சமுதாயம் 8 20ஆன்னு நாலாவது ஒரு வகையான தொழுகைக்கு சண்டை போடுதே, இந்த அடிப்படை தொழுகையில கூட அல்லாஹ் என்ன சொல்ல, நிற்கும் போது என்ன ஓதணும், ருக்குவில் என்ன ஓதணும், சுஜூதில் என்ன ஓதணும் அல்லாஹ் சொல்லி கொடுக்கல. யார் நமக்கு சொல்லி கொடுத்தா? நோன்பும் அப்படித்தான். நோன்பு சிறப்புகளை பற்றி வந்திருக்கு. அல்லாஹ் நோன்பு வைன்னு சொல்றான், சின்ன எக்ஸப்ஷன் சொல்றான். மீதி நோன்பு சகர் இருக்குது, நீ இஃப்தார் பண்ணணும், அதை செய்யணும், இதை செய்யணும், எல்லாத்தையும் நம்ம கற்றுக் கொடுத்தது யாரு? ஹஜ்ஜும் அப்படித்தான். ஆனால் ஜக்காத்தை அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். ஏன்னா என்ன காரணம்? யாராவது கொஞ்சம் சொல்லுங்க. ஜக்காத்துக்கும் மற்ற கடமைகளுக்கும் என்ன வித்தியாசம்? அஜத்தை விட்டுட்டு மற்றவங்களாம் சொல்லுங்க. ஒரே ஒரு வார்த்தை, ஈஸியா சொல்ற வார்த்தை, ஹுக்கூக்குல்லா ஹுக்கூக்குல் இபாதுன்னு ரெண்டு இருக்கு. ஹுக்கூக்குல்லானா அல்லாஹ்வுக்கு நமக்கு உள்ள கடமை, தொழுகை நமக்கு அல்லாஹ்வுக்கு உள்ள கடமை. யார் எப்படி தொழுதாங்க பற்றிலாம் உங்களுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அது அல்லாஹ் பார்த்துக்குவான். அவர் தொழுகலைங்க அவர் காஃபிருங்க, இவர் தொழுகலைங்க இவர் முஷ்ரிக்குங்க, நம்ம பேசிக்கிறது அது அல்லாஹ்வுக்கும் அவருக்கு உள்ள விஷயம். யாரு? என்னுடைய தொழுகை எனக்கு. அப்ப மற்ற கடமைகள் எல்லாம் ஹுக்கூக்குல்லா. ஜக்காத் என்பது ஹுக்கூக்குல்லா மற்றும் ஹுக்கூக்குல் இபாத். ஹுக்கூக்குல் இபாத்னா என்ன? மனுஷனுக்கு மனுஷன் செய்ய வேண்டிய கடமை. இப்ப இந்த குர்ஆனை நீங்க எடுத்து படிச்சீங்கன்னு சொன்னா ஒரு வீட்டுக்குள்ள எப்படி நுழையிறதுங்கிறத அல்லாஹ் தெளிவா சொல்லியிருக்கான். பெற்றோருக்கு என்ன செய்யணும் அல்லாஹ் தெளிவா சொல்லியிருக்கான். கடன் எப்படி கொடுத்து வாங்கணும்னு ஒரு பக்கத்துல ஒரு வசனத்தை சொல்லியிருக்கான். பாகப்பிரிவினையை பல பக்கத்துல சொல்றான். எந்த பொம்பளையை திருமணம் பண்ணணும்னு அல்லாஹ் தெளிவா சொல்லியிருக்கான். என்ன தொழுகையை விட இதெல்லாம் பெருசா? எந்த பொம்பளையை திருமணம் பண்ண நமக்கு தெரியாதா? அதை கூட தெளிவா சொல்லியிருக்கான் அல்லாஹ். ஒவ்வொரு விஷயத்தையும் மனித வாழ்க்கை எப்படி வாழணும். அப்துல் கலாம் பேசுறோமே, 100க்கு 90% அல்லாஹ்வை ரசூலையும் அப்படியே பின்பற்றார். நேர்மை, எளிமை, என்ன வாழ்க்கை முறையில் அவர் தெளிவா இருந்தார். வாழ்க்கை முறையில் நாம எதுல தெளிவா இல்லையோ அதுல தெளிவா இருந்தார் அவர். அப்ப வாழ்வு முறையை தான் அல்லாஹ் குர்ஆன் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கான். அதனாலதான் ஜக்காத்தை அல்லாஹ் தெளிவா சொல்லியிருக்கான். சரி, இப்ப ஜக்காத்துனா என்ன? திரும்ப வருவோம். ஜக்காத் என்ன அப்படின்னா தெளிவா சொல்லியிருக்கான். நாம விளங்கிக்கிட்டது ஜக்காத்தை சொல்லிட்டேன். அல்லாஹ் என்ன ஜக்காத்தை சொல்றான்? ஜக்காத் என்பது எடுத்துக்கொள்ளப்பட வேண்டியது, வசூல் செய்யப்பட வேண்டியது.
அரசாங்கமாக இருந்தால் இன்னைக்கு சவுதி அரேபியாவில் ஜக்காத்தை TDS 2.5% புடிச்சிட்டு தான் சம்பளம் கொடுப்பாங்க. கான்ட்ராக்டராக இருந்தாலும் லேபராக இருந்தாலும் சேலரி பீப்புளாக இருந்தாலும் கொடுப்பாங்க. ஏன், என்ன காரணம்? அல்லாஹ் சொல்லிட்டான், ஜக்காத்தை கொடுக்கலைன்னா பறிமுதல் செய்ய முடியும். ஜக்காத்தை ஒரு வருஷம் கொடுக்க மறுத்தவர்களுக்கு, அதை கொடுக்காதவர்களுக்கு 50% இது கொடுக்க முடியும். எது கொடுக்க முடியும்? தண்டனை. அதாவது என்ன சொல்றதுக்கு பேரு பெனால்டி பண்ண முடியும். இப்படி இந்த அளவுக்கு ஜக்காத்துடைய விஷயத்தில் அல்லாஹ் உங்களுக்கு தெளிவா சொல்றான். அப்படி நீங்க ஜக்காத்து வேற சதக்கா வேற, முதல்ல அதுக்கு வந்துடுறேன். இப்ப ஜக்காத்துனா வரி, சதக்கானா என்ன? அன்பளிப்பு, தர்மம். இந்த தர்மம் என்பது உங்க 97 நீங்க செய்யக்கூடியது. விரும்புனா செய்யலாம், விரும்பலைன்னா செய்யாம இருக்கலாம். இதுக்கு தண்டனை கிடையாது. தர்மத்துக்கு தண்டனை கிடையாது. தர்மம் செய்யறது உங்களுக்கு நல்லது. யாருக்கு நல்லது? அல்லாஹ் 2வது அத்தியாயம் 177வது வசனம், லைசல் பிர் அன் துவல்லு வுஜூஹக்கும் கிப்லல் மஷ்ரிகி வல் மக்ரிபி. ரொம்ப தெளிவா சொல்றான், ஜக்காத் வேற சதக்கா வேற. வெறும் தொழுகையினால மட்டும் உங்களுக்கு நன்மை கிடையாது, மாறாக ஈமான் கொள்ளணும். அடுத்து ஆத்தல் மால அலாஹுபிஹி, உங்க காசை எடுத்து நீங்க தர்மம் செய்யணும். யார் காசை எடுத்து? உங்க காசு எவ்வளவு இதுல? அதான் இதை புரிஞ்சுட்டா சரி. உங்க காசை எடுத்து நீங்க விருப்பப்படுபவர்களுக்கு கொடுப்பதுக்கு பேரு தர்மம். அடுத்த வரி அக்கீமு ஸலா ஆத்து ஜக்கா, தொழுகவும் வேணும், ஜக்காத்தும் கொடுக்கணும். ஜக்காத் என்னங்கிறது அப்புறம் வர்றேன். இப்ப தர்மம் என்பது பெற்றோருக்கு கொடுக்கலாம், பொண்டாட்டி பிள்ளைக்கு கொடுக்கலாம், பொண்டாட்டி பிள்ளைக்கு கொடுக்கலாம், புள்ள பொண்டாட்டி கொடுக்கலாம். அப்ப யாருக்கு விரும்புறமோ உறவினர்கள் கொடுத்தா 2 நன்மை, அஜ்ராணி. உறவினர் கொடுத்தா 2 நன்மை. அதே நேரத்தில் உங்களை தேடி வரக்கூடிய ஏழைகள், உங்களை தேடி வரக்கூடிய வழிப்போக்கர்களுக்கும் நீங்க கொடுக்கலாம். அது வந்து உங்க விருப்பத்தை பொறுத்து. அதுக்கு பேரே விருப்ப தர்மம். அதுக்கு பேரே என்ன? விருப்ப தர்மம். இப்ப கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, 97ல ஒரு 2ஓ 3ஓ கொடுத்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு பெரிய கூலியை கொடுப்பான். இப்ப ஒரு 7.5 கொடுத்தா உங்க 7.5 போயிடும். யார் 7.5 போயிடும்? நான் சொல்லல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு 7.5 கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, 7.5ன்னு கணக்கு சொல்லல, இந்த 7.5க்காக நான் சொல்ல வர்றேன். உங்க 7.5 போயிருந்தா என்ன அர்த்தம்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஸ்-சதகா துரத்துல் பலா வல் கலா. நீங்க சதகா கொடுத்தீங்கன்னா உங்க பலாய் முசீபத்து நீங்களும் உங்க கலா கதிர் மாறும். முந்தின பிளைட்ல நான் போக வேண்டியது அல்லாஹ் என்னை மாத்தி அடுத்த பிளைட்ல போக வச்சிருப்பான். எத்தனையோ பேருக்கு உங்களுக்கு தெரியும், எத்தனையோ ட்ரெயின்ல போவோம். இதுதான் விதியை மாத்துறது. அதே மாதிரி ஆக்சிடென்ட், ஆமா, அதே ஆக்சிடென்ட் காரெல்லாம் முழுசா இது அப்பளமா போயிடுச்சு, இவர் மட்டும் பொழைச்சிக்கிட்டார். பாக்குறோமா இல்லையா? இதுதான் தர்மம். தர்மம் தலை காக்கும். தக்க சமயத்தில் கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். இது யாரோ எழுதின பாட்டுன்னு நீங்க நினைக்க வேணாம், ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ். அவர் பாட்டா எழுதினா நம்ம என்ன செய்யறது? ரொம்ப சிம்பிள். அப்ப சதக்கா என்பது நீங்கள் விரும்பி செய்வது, அதுக்கு தண்டனை கிடையாது. கொடுத்தா உங்களுக்கு நல்லது. அது உங்க காசுல இருந்து நீங்க கொடுக்கிறது. நம்ம சொந்த பந்தத்துக்கு கொடுக்குறோம் இல்லையா? இதெல்லாம் எதுல இருந்து கொடுக்குறோம்? சதக்கால, உங்க ரூபாயில இருந்து கொடுக்குறோம். இப்ப சக்காத்துக்கு வருவோம். சதக்காவை பிரிச்சாச்சு. சதக்கத்துல் ஃபித்ர் உங்களுக்கு தெரியும், நோன்பு தர்மம். சதக்கத்துல் ஃபித்ர்னா என்ன? பெருநாளைக்கு உங்க நோன்பை சுத்தப்படுத்துவதற்கு நீங்க பெருநாளை தொழுகைக்கு முன்னால கொடுப்பது சதக்கத்துல் ஃபித்ர். அன்பார்ச்சுனேட்டா, துரதிருஷ்டவசமாக இந்த மூன்று சப்ஜெக்ட் ஒன்னா மதரசாவில் வச்சுட்டாங்க. பாபு சக்காத் அஜத்துக்கு தெரியும் இந்த விஷயம். அதனால அங்கேயே கன்ஃபியூஷன். எங்கே கன்ஃபியூஷன்? மதரசாவிலே கன்ஃபியூஷன் என்னன்னு சொன்னா, இந்த மூன்று பாடத்திட்டங்களை ஒன்னா போட்டதுனால ஜக்காத்தை சொந்தக்காரனுக்கு கொடு, குடல்வால் ஜனத்துக்கு கொடு, இப்படியெல்லாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அங்கேயே வந்துருச்சு. அங்கே உள்ள ஸ்டாண்ட்லயே மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் வந்துருச்சு. அதுதான் இப்ப பிரச்சனை. இப்ப இந்த பிரச்சனை மட்டும் இல்லைன்னு சொன்னா ரொம்ப தெளிவா இருக்கும். அந்த காலத்துல புரிஞ்சிருந்தாங்க சஹாபாக்கள், அதே மாதிரி இமாம்கள், நம்முடைய இமாம் புகாரி, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அதே மாதிரி இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி, அவங்கெல்லாம் சக்காத்தை கொண்டு போய் பைத்துல் மால்ல தான் கொடுத்தாங்க, யாரும் தனியா கொடுக்கல. அப்ப இப்ப நான் மீண்டும் முன்னா சக்காத்துக்கு நான் வரல, இப்ப சதக்கா உங்களுக்கு பிரிச்சுட்டு சதக்கத்துல் ஃபித்ர் என்பது உங்களுக்கு நல்லா தெரியும். அதை கூட முறையா வாங்கி கொடுக்குறவங்க பின்னால கூட்டம் போய் சேருது. அதை செய்ய வேண்டியவங்க செய்யாதனால அவங்க கூப்பிட்டா கூட்டமே வர்றதில்லை தமிழ்நாட்டில். நான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே தமிழ்நாட்டு சம்பந்தமா. மலேசியாவை பொறுத்தவரை இங்கே இஸ்லாமிய நாடு, இங்கே முறையா பல விஷயங்கள் நடக்குது. நான் இங்கே சொல்லலை, உங்களுக்கு சொல்லிக் கொண்டு இருப்பது பூரா இதை அடிப்படை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்தியாவில் நாம் செய்ய வேண்டிய என்ன என்ன நம்ம அந்த ஊர்ல பிறந்ததுனால நம்மளால ஆனது என்ன செய்ய முடியும் அந்த அடிப்படையில். இப்ப சதக்கா வேற, ஜக்காத்து வேற. இப்ப ஜக்காத்துனா என்ன? அல்லாஹ் ஜக்காத்தை கூட்டா கொடுக்க சொல்றான், அவன்கிட்ட கொடுக்க சொல்றான். அப்படி கொடுத்தா உங்களுக்கு என்ன என்ன நன்மைன்னு அல்லாஹ் தெளிவா சொல்றான். உங்களுக்கு நான் என்னென்ன செய்யறேன்னு அல்லாஹ் சொல்றான், வாக்குறுதி கொடுக்குறான். நீ ஜக்காத்தை கொடுத்தா உனக்கு நான் என்ன செய்றேன்? குத் மின் அம்வாலிஹிம் சதகா, 9வது அத்தியாயம் 103, 104, 105. இதை விளக்கிட்டாலே இந்த கூட்டத்துடைய முழுமையான பயன் வந்துடும். என்ன? ஜக்காத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், பறிமுதல் செய்யலாம், ஜக்காத்தை வசூல் செய்யலாம். கண்ணியமிக்க உலமாக்களுடைய தப்சீர் என்ன சொல்லுதுன்னா வசூலும் செய்யலாம். இப்போ இந்தியா மாதிரி நாடுகளில் வசூல் தான் செய்ய முடியும். இப்போ அதுக்கு என்ன அல்லாஹ் சொல்றான்? துத்தஹீருஹும், உங்களை சுத்தப்படுத்தும். நீங்க சுத்தமாயிருவீங்க. 2000 ரூபாய் கொடுத்தா என்ன ஆயிருவீங்க? அழுக்க கொண்டு போய் அழுக்க வெளியேற்றிட்டீங்க. பணக்காரருடைய அழுக்கு, ஏழைக்கு அழுக்கு இல்லை, ஏழைக்கு சுத்தம் அது. பணக்காரருடைய அழுக்க கொண்டு போய் அழுக்கை எடுத்து சட்டையில உள்ள லாண்டில போட்டு சட்டையை எடுத்துட்டீங்க. அது மாதிரி நீங்க சுத்தமாயிருவீங்க. உங்க